எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சுவையான ஒரு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு இல்லை சீரகம் ஏதாவது தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கல, டேரெக்டாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் வந்து இரும்பு கடாய் இல்லைன்னா நான்ஸ்டிக் இதில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது நல்லா ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும். ஸோ அதனால் நான் வந்து இரும்பு கடாய் தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குறுக்கால கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நீள நீளமாக எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை நல்லா இந்த ஆயிலோட, அதாவது இந்த வெங்காயம் கருவேப்பிலை இந்த எண்ணெயில் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே போகிறது இல்லைங்க. தண்ணி சேர்க்காமையே நம்ம வந்து மூடி வச்சு மிதமான சூட்டில் வச்சு நம்ம வந்து இதை வந்து வேக வச்சு சமைச்சு எடுக்க போகிறோம். அப்படி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் செய்யும்போது சட்டுன்னு உங்களுக்கு குழஞ்ச மாதிரி ஆகிடும். இது வந்து குழையாது, அதே மாதிரி கரைஞ்சும் போகாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது இந்த ஆயில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டானதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், அப்புறம் மல்லித்தூள், இது எல்லாமே ஒன் பை ஒன் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் பொடி உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அது ஆப்ஷனல். இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் சேர்த்தாலே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக கிண்டி விட்ருங்க. இந்த உப்பு காரமெல்லாம் ஏன் இப்போவே சேர்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் அந்த காயில் வந்து உங்களுக்கு அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா இறங்கி கிடைக்கும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப நேரம் அந்த சிம்லேயே வச்சு வேகும்போது இந்த உப்பு காரம் எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்தா தான் அந்த காயில் அது பிடிக்கும். அந்த மாதிரி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்லேயாவது நீங்கள் வச்சுக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுத்து எடுத்து கிண்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது நீங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நல்லா கிண்டிட்டு அது கலர் உங்களுக்கு மாறி இருக்கும், அது பார்த்தாலே தெரியும். அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் உள்ளே இருக்க சதைப்பத்து நல்லா ஈஸியாக இறங்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அது குக் ஆகிடுச்சுன்னு அது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே குக் ஆகிடுச்சு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, ஆனாலுமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். குழையவும் இல்லை பாருங்கள். அது இல்லைன்னா ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் இருக்குதுன்னா இப்படி செஞ்சால் தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக அரிசி மாவு வந்து நான் தூவிக்கிறேன். அரிசி மாவு ஏன் போடுறோம் அப்படின்னா, அந்த மசாலா எல்லாமே அந்த காயில் நல்லா கோட்டாகி கீழே எந்த பக்கமுமே ஒட்டாமல் உங்களுக்கு காயில் நல்லா பிடிச்சி வரும். ஸோ அதனால தான் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வேண்டான்னா அதையும் கூட நீங்கள் விட்டுறலாம்.
இந்த ரெசிபியை வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நான்ஸ்டிக்லேயோ இல்லைன்னா இரும்பு பாத்திரத்துலையோ செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் சைட்ஸில் இதுலேயும் பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா மற்ற பாத்திரங்கும் போது உங்களுக்கு பாத்திரங்களை கொஞ்சம் ஒட்டும். வேணும்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து சாம்பார் சாதம், அப்புறம் ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தயிர் சாதத்தோடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த கத்திரிக்காய் பொரியல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.